வணக்கம். 5 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்தியாவிலிருந்து பெண்களுக்கான TVS அதிநவீன மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதி ஆகிருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் பற்றி நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே வந்து ரெண்டு விதமான மோட்டார் சைக்கிள்கள் நேரடியாக இந்தியாவிலிருந்து சற்று முன் விற்பனைக்காக வந்திருக்கு. யாழ்ப்பாணத்தில் யசோ மோட்டார்ஸுக்கு தான். இது வந்து பெண்களுக்கான மோட்டார் சைக்கிளும், இது வந்து 110 சிசி ஆண்களுக்கான ஸ்போர்ட்ஸ் மாடல் மோட்டார் சைக்கிள்களும். உங்களுக்கு தெரியும், இந்த சைக்கிள்கள் எல்லாம் கனகாலம் இல்லாமல் இருந்து இப்போ மீண்டும் விற்பனைக்காக வந்திருக்கு. நாங்கள் முழுமையாக இதை பற்றி பார்ப்போம். இது வந்து இன்டோக்கின்ற 125 ரேஸ் XP என்று வருது. உங்களுக்கு தெரியும், இப்போ வர மாடல் இது வந்து நேரடியாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. ஏனென்றால் இவ்வளவு நாளும் ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணி தான் விற்பனை ஆகி கொண்டிருந்தது. இதெல்லாம் நவீன அம்சங்களோட உங்களுக்கு தெரியும் ஒரு புதிய மாடலில் வந்திருக்கு. எலோ வீல் டிஸ்க் பிரேக்குகளோட 125 CC race XP model. Display வருங்க, பார்ப்போம். இது நார்மலாக இந்த ஹெல்மெட் லோகோ வருது. ஹெல்மெட் போட சொல்லி ஹெல்மெட் லோகோ, அதை விட கீட் மீட்டர், பெட்ரோல் மீட்டர், பொதுவாக டைம் வருது. அதை விட ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். அதை விட ஜிபிஎஸ் இருக்குது. இந்த டிஸ்பிளேயில் சைக்கிள் சகல கொண்டுலையும் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதை விட டிக்கையும் பார்ப்போம். இது வந்து ஃபோன் சார்ஜர் வருது. அதை விட ஒரு ஜக்கெட் ஒன்று வருது, சாவி செட் வருது. அதை விட இது கண்ணாடி எடுக்க பூட்டலாம். அதை விட பெட்ரோல் டேங்க் 5.5 லிட்டர். அதை விட பெட்ரோல் 50 கிலோமீட்டர், ஒரு 50 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மாதிரி இன்செக்ஷன் மாடல்லாம் வருது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், எல்லாம் ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக தான் வருது. அதை விட சகல எலோவிலும் கலர் வள்ளி இருக்குது. அதாவது சிவப்பு கலரில் வருது. கூடுதலாக உங்களுக்கு தெரியும், டியூக் KTM cycle மாதிரி ரேசிங் மாடலில் வருது. அதாவது ரேஸ் XP model இளைஞர்களை கவரக்கூடிய மாதிரி. இது வந்து பெண்கள் ஆண்கள் என்று பொதுவாக ஓடலாம். உங்களுக்கு தெரியும், இன்ட்ரோக் வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் கூட எல்லாரும் எடுத்து ஓடக்கூடிய சைக்கிள் தான். அதை விட லுக்கிங் அந்த மாதிரி இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நல்ல கலரில் வருது. அதே மாதிரி TVS sports, இதுவும் இந்தியாவிலேருந்து தான் இறக்குமதி ஆகிருக்கு. கூடுதலாக இந்தியாவிலேருந்து கூட சைக்கிள்கள் வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இந்த இன்ட்ரோக்கின்ற விலையை பார்ப்போம். இந்த இன்ட்ரோக் ரேஸ் எக்ஸ்பியோட விலை 8,39,000 ரூபாய்.
8,39,000 ரூபாய். இதுக்கு வந்து நீங்கள் டவுன் பேமெண்ட் 4,10,000 ரூபாய் கட்டினால் நீங்கள் மீதி லீசிங் போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், லீசிங் வசதி இந்தியாவில் செய்து தருவீங்க. உங்களை விரும்பின கம்பெனிகளில் லீசிங் போட்டுக்கொள்ளலாம். அதை விட கூடுதலாக பெண்கள் ஆண்கள்னு கூடுதலாக இப்போ இந்த அறிமுகப்படுத்தி இந்த இதை வந்து கூடுதலாக ஆட்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும், புக் பண்ணி கொண்டிருக்கணும். உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நாள் ஸ்ரீலங்கா அசம்பிள் தான் வந்தது. இப்போ வந்து நேரடியாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. இன்ட்ராக் 125 ரேஸ். அதை விட பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடியதாக இருக்கும். பார்வைக்கும் அந்த மாதிரி இருக்குது, பார்க்கவே தெரியும். பொடிகள் பட்டியலும் கூட விரும்பக்கூடிய மாதிரி, இளைஞர் யுவதிகளை கவரக்கூடிய மாதிரி ரேசிங் மாடலில் அடிச்சிருக்கிறாங்க. அதுவும் இதுவும் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடலாக தான் வந்திருக்கு. இது வந்து கார்பரேட்டர். இதுக்கு வந்து இவ சொல்கிற விலை எலோ வீலில் வருது. இது நார்மல் டிஸ்க் பிரேக் இல்லை, நார்மல் பிரேக். இதுக்கு இவ சொல்கிற விலை 110 சிசி ஸ்போர்ட்ஸ், 110 சிசி, 5,77,000 ரூபாய் இந்த ஸ்போர்ட்ஸ் 110 சிசிக்கு. இது டிவிஎஸ் 5,77,000 ரூபாய். இதுக்கு டவுன் பேமெண்ட் நீங்கள் 2,80,000 ரூபாய் கட்டினா மீதி வந்து லீசிங் போட்டுக்கொள்ளலாம். முதல் வந்து 70% இருந்தது, இப்போ வந்து 50% தான் நீங்கள் லீசிங் பெற்றுக்கொள்ளலாம் இந்த சைக்கிள்களுக்கு. இதெல்லாம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இவ்வளவு காலம் ஸ்ரீலங்கா அசம்பிள் தான் வந்தது. தற்சமயம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்து விற்பனைக்காக வந்திருக்கு. கூடுதலாக நான் இந்த சைக்கிள்களையும் காட்டுறேன். நீங்கள் எங்கே இருந்திருந்தாலும் நீங்கள் இந்த ஜசோ மோட்டார்ஸ் ஸ்டான்லி ரோட்டில் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதை விட எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன் சைக்கிள்களை பாருங்க. அதை விட ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் பார்ப்போம். பாருங்க, டீ இந்த ஷேப்பில் முன்னுக்கு ஹெட்லைட் வருது. முன்னுக்கு டபுள் சிக்னல் வரும். அதை விட டிவிஎஸ் லோகோவில் முன்னுக்கு பார்க்க லைட் வருது. அதை விட ஹெட்லைட்டையும் போட்டு பார்ப்போம். கூடுதலாக ஹெட்லைட்டு நார்மல் இன்டர்குண்ட சவுண்ட் அண்ட் சவுண்டில் வித்தியாசம் இல்லை. அண்ணா, இதுக்கு வந்து வாரண்டி என்ன மாதிரி?
வாரண்டி வந்து வாரண்டி கூப்பனில் எழுதியிருக்கு. அதில் வந்து 5 வருஷம் 60,000 கிலோமீட்டர். அதுக்கு நீங்கள் அதில் கிலோமீட்டரும் போட்டிருக்கு, மாதமும் போட்டிருக்கு. எது சில பேர் ஓட்டம் குறைவாக இருக்கும். ஓட்டம் குறைஞ்சாக்கள் கிலோமீட்டரை பார்க்க, மாதத்தை பார்க்கணும். ஓட்டம் கூடினாக்கள் கிலோமீட்டரை பார்க்கணும். எது முன்னுக்கு வருதோ அந்த ஓடரும் படி போட்டு 5 வருஷம் 60,000 இன்ஜின் இறுகினால் இன்ஜினுக்குள்ள வர கிராங்க் போர் பிஸ்டன் மூன்றும் கொழும்புல இருக்கு.
எல்லாம்.
கொழும்புல இருந்து எங்கட ஒர்க் ஷாப்புக்கு அனுப்பி மாத்தி விடுவாங்க.
5 வருஷம் வாரண்டி, 60,000
கிலோமீட்டர். ஆனா சர்வீஸ் ஓடுறபடி போட்டா தான் அந்த கிளைம் வரும்.
அது மாதிரி
ஓடினால் கிலோமீட்டரை பார்க்கணும், ஓடாட்டி மாதத்தை பார்க்கணும்.
TVS கம்பெனியில் போய் ஒழுங்காக அதை பராமரிக்கணும் சைக்கிளை.
கிளினிக்.
அதே மாதிரி தானே இது.
கிட்டத்தட்ட கிளினிக் மாதிரி தான். எல்லாமே அப்படிதான்.
அதென்ன கூடுதலாக நீங்கள் சொல்றது சரி. அவ ஒழுங்கா கவனிப்பில் இருந்தால் அதுக்கு வந்து வாரண்டி கொடுப்பியா. கவனிப்பு இல்லாமல் சர்வீஸ் இல்லாமல் இருந்தால் வாரண்டி இல்லை. அதுதான் உண்மையான இது. நன்றி அண்ணா.
ஓகே.
ஓகே. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருப்பார். இதுகள் வாரண்டிகள், இதுகள் சர்வீஸ் எல்லாம் கூடுதல் 5 வருஷத்துக்கு கொடுப்பினா நல்ல 60,000 கிலோமீட்டருக்கு. அதுக்கு நீங்கள் ஒழுங்கான பராமரிப்போடு இருக்கணும். அந்தந்த டைமுக்கு ஆயில் மாற்றி சர்வீஸ் போட்டு கொண்டு இருந்தால் உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை என்றாலும் உடனே செய்து தரக்கூடியதாக இருக்கும். அடுத்த நீங்கள் எங்கே இருந்தேன்னா நான் இந்த ஜாசோ மோட்டார்ஸ் நம்பரை நான் போடுறேன் டிஸ்பிளேயில். நான் அல்லது இந்த நான் இதிலேயே காட்டுறேன். ஜசோ மோட்டார்ஸ், ஸ்டான்லி ரோட், யாழ்ப்பாணம், 077 073 2007. இதுதான் நம்பர். இந்த நம்பருக்கு அடுத்து நீங்கள் மேலதிக தகவலை இந்த ஷோரூம் மேனேஜரோட கதைச்சு கொள்ளலாம். எங்கே நிற்கிற சைக்கிள்கள் பற்றி முழுமையான தகவலை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.